விதம் கவித்தஜம்பும் பலசாரபட்சதம் அத்தத்ராபரம் தேவம் சாஸ்தாரம் பிரணயாமியகம் நவஜீவனம் நன்னோ சாஸ்தா பிரசோதயாத். ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய நமோ நமக. தேவகி கம்சாசாரமத்ரம் தேவகி பிரம்மானந்தம் வந்தே ஜகத்குரும். கிருஷ்ணாய வாசுதேவாய நமோ நமக. அன்பு 24 மணி தெலுங்கு செட்டியார் உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். நாம் இன்னைக்கு ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு பதிவிடுறோம் அப்படின்னா, மிக முக்கியமான காரணம் ஒன்று உங்கள்கிட்ட நான் சொல்லலாம் அப்படிங்கிற எண்ணி விளைந்தது தான். இந்த 3 வருஷ காலகட்டத்தில் நம்மளுடைய இந்த Arasi24 மனை தெலுங்கு செட்டியார் திருமண தகவல் மையம் மேட்ரிமோனி வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா வலைதளம் இன்றைக்கி நம்ம சொந்தங்கள் மத்தியில் வந்துட்டு தமிழகத்தில் 24 மணி தெலுங்கு செட்டியார் வரன் தேடலுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு வலைதளமாக உருவாகி இருக்கு. இப்படி ஒரு மிகச்சிறந்த வலைதளமாக உருவாக காரணமான அத்தனை நம்முடைய உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை இந்த தருணத்திலே உங்கள் அனைவருக்கும் உரித்தாக்க கடமைப்பட்டுள்ளேன். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் உங்களுக்கு இந்த சொந்தங்களுக்கு நாம் ஒரு கைமாறு செய்ய வேண்டும், அதுக்கு என்ன செய்யலாம் என்று எண்ணி விளைந்ததன் விளைவுதான் இப்படி ஒரு நிகழ்ச்சி செய்யலாம் அப்படின்னு நம்ம இது பண்ணியிருக்கிறோம். இந்த 3 வருஷ காலகட்டத்தில் நம்முடைய வலைத்தளத்தில் எண்ணற்ற திருமணங்கள் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கின்றன. நம்மளுடைய முயற்சியிலும் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த வலைதளத்தில் பதிவு பண்ணி அவர்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு பல திருமணங்கள் நடைபெற்றன. நேற்று கூட பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர்ல இருந்து நம்முடைய உறவினர் ஒருத்தர் 2842 விக்னேஷ் அவர் கூப்பிட்டாரு. மாமா வணக்கங்க, நம்ம பையனுக்கு பதிவு பண்ணியிருந்த அரசியில் ஒரு 4 மாதம்தான் ஆச்சு. நம்ம வலைதளத்தில் பார்த்து திருச்சியில் விஜயலட்சுமிங்கிற அப்படிங்கிற பெண்ணை நம்ம பேசி முடிச்சோம், திருமணம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம், ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இவ்வளோ தூரம் பாடுபட்டு நம்ம செய்யக்கூடிய அந்த செய்தி வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. அதுக்கு வந்து எந்த ஒரு விலையும் கூட நம்ம நிர்ணயிக்க முடியாது. அதே மாதிரி ஒரு 20 நாளைக்கு முன்னாடி மதன்குமார் அப்படின்னு சொல்லிட்டு கும்பகோண ஜாதகம் இவர் பதிவு பண்ணி ஒரே வார காலகட்டத்தில் நம்ம வலைதளத்தில் திருமணம் முடிவு செய்யப்பட்டது. அவரும் கூப்பிட்டாரு. ஆனால் எங்கேயும் நம்ம பதிவு பண்ணணும் இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த அரசியோட அதிர்ஷ்டம் வந்து நம்ம பதிவு பண்ணி எங்கள் அண்ணனுக்கு ஒரே வாரத்தில் திருமணம் நடந்தது அப்படின்னு சொன்னார். இது மட்டும் இல்லாமல் உடுமலையில் எடுத்துட்டிங்கன்னா சிரஞ்சீவின்னு சொல்லிட்டு 2842 அவங்க அம்மா கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, அண்ணா பதிவு நிறைய ஜாதகங்கள் நீங்கள் அனுப்பிச்சுட்றீங்க, என் பையனுக்கு நான் 3 வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேன், ஆனால் திருமணம் குரு பொருத்தம் வந்துருச்சு, பார்வை வந்துருச்சு, திருமணம் நடைபெறும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த 3 வருஷ காலம் எந்த பக்கம் முகாந்திரமும் எனக்கு நடக்காமல் இருந்து நிறைய பக்கம் நான் இது பண்ணி பதிவு பண்ணி பார்த்தேன். ஆனால் நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ண அந்த யோகம் என்னுடைய பையனுக்கு வந்து நிறைய ஜாதகங்கள் வருது, நிறைய இடங்களில் விசாரணைகள் வருது, நாங்கள் பேசுகிறோம், ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா? அந்த மகிழ்ச்சி தான் நம்மளுடைய முயற்சியை மேன்மேலும் அடுத்த ஒரு கட்டத்துக்கு நகர்த்தணும் அப்படின்னு எண்ணி விளைந்தது தான் இந்த ஆடி மாசத்துல நம்ம ஒரு பண்ணணும் நினைச்சாது. இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். அந்த அம்மனுக்கு உகந்த மாதத்திலே நாம் நம்முடைய பெண் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று எண்ணியுள்ளோம். பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆடி மாசத்துல வந்துட்டு எந்த ஒரு நற்காரியத்தையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சாரார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆடி 18 கற்ப செய்யக்கூடிய காரியங்கள் ஆடி பெருக்கம் அடையும், அதனால செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம சொல்றது என்னன்னா வந்துட்டு, நீங்க இந்த பெண் பார்க்கும் படலம், மணமகன் பார்க்கும் படலத்தை நீங்க தொடங்கி இருப்பீங்க. நம்ம அப்படி தொடங்கி இருக்கிற வந்துட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுதும் அதற்கு நாள் காரியம் பார்த்துட்டு நம்ம ஆரம்பத்துல பார்க்குறோம். ஒரு ஜாதகத்தை முதல் முதல்ல வெளியே எடுக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த ஒரு நல்ல நாள் பார்த்து கோயிலில் வச்சுட்டு ஒரு நல்ல நபரை சந்தித்து அந்த ஜாதகத்தை கொடுத்து நம்ம இது மாதிரி மணமகளோ மணமகள் பார்க்கறதுக்குண்டான ஏற்பாடை நம்ம செய்யலாம். ஆனால் தொடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து செய்கிறது வந்துட்டு நாள் காரியம் பார்க்க வேண்டியது, ஆடி மாதம் பார்க்க வேண்டியதில்லை. அதனால இந்த ஆடி மாதத்திலே நம்முடைய உறவுகள், சொந்தங்கள், பெண் பிள்ளைகளை வைத்துக்கொண்டு அவர்கள் எவ்வளவு சிரமப்பட ஒவ்வொரு இடங்களில் போயிட்டு ஜாதகம் கொடுத்து ஒவ்வொரு பொருத்தம் பார்த்து பேசுகிற சிரமமான காரியம். அதனால அரசியாரை சந்தித்து இந்த ஆடி மாதத்திலே பதிவு பண்ணக்கூடிய பெண்களுக்கான ஜாதகங்கள் நம்ம எந்த விதமான சேவை கட்டணம் வாங்குவதில்லை என்று முடிவு செய்துள்ளோம். அதனால அது மட்டும் இல்லாமல் அரசியாரை நீங்கள் நேரில் வந்து பதிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பொருத்தமான ஜாதகங்கள், அந்த பொருத்தமான ஜாதகங்கள் அப்படின்னா வெறுமனே வந்து இந்த நட்சத்திரம் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாட்ஸ்அப்பை நிறைக்கக்கூடிய அளவுல இல்லை. நம்ம தனிப்பட்ட முறையில் நன்கு ஆராய்ந்து நட்சத்திர பொருத்தம், லக்ன பொருத்தம், ராசி பொருத்தம், அந்த ஜாதகத்திற்கு கூட்டு திசை உள்ளதா, பொருந்தி வருமா கட்டமைப்புகள் என்று உள்ளன ஆராய்ந்து பொருத்தமான ஒரு 10 ஜாதகங்களை தேர்ந்தெடுத்து கொடுப்போம். அந்த 10 ஜாதகத்திலே நீங்கள் இசைவு தெரிவிக்கின்ற அந்த ஜாதகத்தை மணமகன் வீட்டாருக்கு அனுப்பிச்சு அவங்களுடைய கருத்தையும் கேட்டு, கருத்துரை கேட்டு ரெண்டு பக்கம் ஒரு புரிந்துணர்வு கருத்து வரக்கூடிய ஜாதகங்களை நம்ம பேசி கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அன்பு உறவுகள், சொந்தங்கள் இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுடைய மகள்களுக்கு வரன் பார்க்க அரசியாரை அணுக உங்களை அன்புடன் வேண்டுகிறேன். அன்பு உறவுகளே வந்துட்டு நீங்க வந்துட்டு தங்களுடைய மகளுக்கு வரன் பார்க்க வரும் பொழுது அரசியாரை அலைபேசியில தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்திகள் ரொம்ப கட்டாயம். ஏன்னா நீங்கள் முன்பதிவு பண்ணிட்டு வந்தீங்கன்னா மட்டுமே வந்துட்டு உங்களை எந்த விதமான தாமதப்படுத்தாமல் உங்களுக்கு பொருத்தமான வரன்களை நம்ம தேர்ந்தெடுத்து கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் முன்பதிவு பண்ணாமல் வந்துட்டீங்கன்னா முன்பதிவு பண்ண ஒரு 2 பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, காத்துட்டு இருப்பாங்க. நம்ம வெளியூர்லேருந்து வந்துட்டு காத்துட்டு இருக்கிற சிரமமான காரியமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வரும் பொழுது முன்பதிவு பண்ணிட்டு வாங்க. உங்கள் மகளுடைய சமீபத்திய புகைப்படம், அவர்களுடைய ஜாதகம், சுய விவர குறிப்புகளை எடுத்துட்டு வந்தீங்கன்னா நம்ம அரசியாரில் பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு பொருத்தமான வரன்களை தேர்ந்தெடுத்து மணமகன் வீட்டாருக்கும் அனுப்பிச்சு அவங்களுடைய கருத்துருவை கேட்டு நம்ம விரைவில் இந்த ஆடி மாதம் நம்ம பார்த்தோம்னா ஆவணியில் நம்ம நிச்சயமிக்கிறதுக்குண்டான ஏற்பாடை அரசியார் செய்து கொடுப்பார் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு நம்ம உறுதிமொழியை கொடுக்குறோம். அன்பு உறவுகள், இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை பயன்படுத்திங்க. அதே மாதிரி இந்த செய்தி வந்து நம்ம உறவுகள் வந்து லட்சக்கணக்கான மக்கள் தமிழகத்தில் இருக்காங்க. அத்தனை பேர்த்துக்கிட்டையும் நம்ம தனிப்பட்ட முறையில் கொண்டு சேர்க்க முடியாது. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நம்ம சொந்தங்கள் இந்த செய்தியை அவர்களுடைய வாட்ஸ்அப் குழுக்களிலேயோ அல்ல அவர்களுடைய சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்து நம்ம உறவுகளுக்கு சொல்லுங்க. மணமகள் நம்ம அரசியாரை சந்திச்சு பொருத்தமான வரங்கள் தேர்ந்தெடுக்க அறிவுறுத்த உங்கள் எல்லோரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.